எல்லாருக்கும் வணக்கம் வர பதினாலாம் தேதி அன்றைக்கி வெள்ளிக்கிழமை வீரத்தின் மகன் அப்படிங்கிற ஒரு படம் ரிலீஸ் ஆகப் போகுது இந்த படம் சென்சாரில் வந்து தடை செய்யப்பட்ட படம் நான் வந்து இந்த ப அப்போது வந்து ரீஜனல் சேர்பர்சன் போஸ்டில் இருந்ததுனால ரிவைசிங் கமிட்டிக்கு வந்தது அப்போது இந்த படத்தை பார்த்துட்டு இது வந்து தடை செய்யறதுக்கு உண்டான எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு ரெண்டு மூணு கட்டு சில வார்த்தைகளில் இருந்த வந்து அப்புறம் ஒரு புத்தர் சிலைக்கு பக்கத்தில் ஒரு லிக்கர் பாட்டில் வைக்கிற மாதிரி ஒரு ஷாட்டு அப்புறம் அந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு ஷாட் மேக்சிமம் ஒரு இருபத்தஞ்சு அடி கட் பண்ணிவிட்டு அந்த படத்துக்கு நாங்கள் யூஸ் சர்டிஃபிகேட் கொடுத்தோம் அது என்ன கதை என்றால் ஒரு தீவில் ஒரு போருக்கு பின்னாடி அந்த இறந்து போன போராளியுடைய மகனை கோர்ட் மார்ஷல் பண்ணதுக்காக கூப்பிட்டு வராங்க அப்போ அந்த பையன் அங்கே இருக்கிற ஒருத்தர் அந்த ஏற்கனவே அந்த போரையை நடத்திய போராளியினால் காலில் குண்டு துளைக்கப்பட்ட ஒரு சிப்பாய் அவருக்கு தாங்க முடியாத கோபம் இந்த பையனை கூட்டின்னு வந்து நம்மளை பார்த்துக்க வச்சுருக்காங்களேன்னு சொல்லி அவருடைய பையனும் இந்த பையனும் சம காலத்து வயசு அப்போ இந்த பையன் என்ன சொல்லுவான் அங்கிள் நான் இந்த முடிஞ்சோடனே நீங்கள் என்ன ஆயிடுச்சு போய் படிக்க வைக்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்பான் ஸோ இது கடைசியில் அந்த என்ன ஆகும் அவன் அந்த பையனோட இந்த பையன் ஃப்ரெண்ட் ஆகிடுவான் அந்த சிப்பாயும் இந்த பையன் இந்த பையன் என்ன தப்பு பண்ணான் சரி இவன் நான் நம்மளே அழிச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி அந்த கோர்ட் மார்ஷல் கொஞ்சம் ஜாகிரத்தையாக பதில் சொல்லணும்ப்பா நீ பாட்டுக்கு தடாதட பதில் சொல்லிடாது அவங்க சரியாக பதில் சொல்லணும் அப்படிலாம் எல்லாம் சொல்லி கொடுத்தா கூட கோர்ட் மார்ஷல் முடிஞ்ச பிறகு அவன் எந்தால் ரூமில் போய் திங்க்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இங்கே வந்து இந்த பையனை கூப்பிட்டு போகலான்னு வரும்போது அந்த பையன்கிட்ட ஒரு ரெண்டு பிஸ்கெட் பேக்கெட்டை கொடுத்து சாப்பிடு அப்படின்னு கொடுப்பாங்க அப்போது அந்த ஜெயிலில் ஒரு கை கைக்குழந்தை அழும் அப்போ அந்த பையன் சொல்லுவான் எனக்கு எதுக்கு அங்கிள் ரெண்டு பேக்கெட்டு ஒரு பேக்கெட் அந்த குழந்தைக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி இந்த பிஸ்கெட் பேக்கெட்டை பிரித்து சாப்பிடும்போது அந்த குழந்தைய ஷூட் பண்ணிடுவாங்க எங்கேயோ நடந்த சம்பவமாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம் அது எதுவும் அந்த படத்தில் சொல்லப்படல இது பிரபாகரனுடைய மகன் பாலச்சந்திரனுடைய கதை அப்படின்னு உங்களுக்கு இது பார்த்தா புரிஞ்சால் கூட படத்தில் எங்கேயும் சொல்லலை படத்தில் எங்கேயும் சொல்லாத பொழுது நானே ஒரு விஷயத்தை கற்பனை பண்ணிக்கிட்டு இது இப்படி தான் சொல்லியிருக்கு இந்த படத்தை தடை செய்கிறேன்னு சொல்கிறது தப்பு சென்சால் ரூல்ஸ் என்ன சொல்லியிருக்கோ அதன் பிரகாரம் பண்ணி இந்த படம் வெளியில் வருது இந்த படத்தை டைரக்ட் பண்ணது சார் ஃபுல் நேம் வந்து அன்புமணி அன்புமணி கேமராமேன் அண்ட் டைரக்டர் இவர் ஆக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டிருக்காரு அது ஒரு அனவுன்ஸ்மெண்ட்டு கூடிய சீக்கிரம் வரும் விஜய் சேதுபதியோட இவர் வந்து ராமர் இலங்கையினாலே ராமர் தொடர்பு கண்டிப்பாக இருக்கும் இல்லையா அதனால் இவர் ராமர் எக்ஸிகியூட்டிவ் ப்ரொடியூசர் ஸோ இதுதான் பேசிக்கான ஒரு விஷயங்கள் அதனால் இந்த படம் ஒரு பெரிய வெற்றியை பெறும் அதை அதை தாண்டின ஒரு விஷயம் என்னென்னா ஒரு நல்ல தரமான படம் உலக அரசியல் தான் இன்றைக்கி நிறையா உலக சினிமாக்களில் வருகிறது அந்த உலக சினிமாக்களில் ஃபெஸ்டிவல் படத்தில் வரும்போது அது எந்த நாட்டில் நடைபெற்றதுன்னு சொல்லுவாங்க இது எதுவுமே சொல்லலை ரொம்ப ஒரு புத்திசாலித்தனமாக ஆனால் பார்த்தவுடன் இது எங்கு நடக்கிறது என்னங்கிறது அவ்வளோ தெளிவாக தெரியக்கூடிய ஒரு விஷயம் நான் வந்து தீவிரவாதத்துக்கு எதிரானவன் பர்சனலாக ஆனால் எந்த இடத்துல ரத்தம் கூடாது என்று நினைப்பவன் நான் ராஜபக்ஷே அவர்களையே நான் டெல்லியில் நேர பார்த்தபோது சொன்னேன் புத்தருடைய நாடுன்னு சொல்கிறேன் உங்கள் நாட்டில் ஏன் இவ்வளோ ரத்தம் சிந்தப்படுகிறது தப்பு இல்லையா அப்படின்னு கேட்டேன் நமக்கு என்ன இருக்குது நமக்கு வந்து எ எதையும் சார்ந்து யாரோ நம்மளை தூண்டி விட்டு கேட்குற கேள்வியெல்லாம் கிடையாது அது மாதிரி ஒவ்வொரு விஷயங்களும் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது நியாயமாக இருக்குது சென்சார் என்பதே அதுவும் மத்திய அரசு சொல்கிறாங்க அவங்க சந்தோஷப்படுறாங்க அவங்க சந்தோஷத்துக்கு செய்யணும்னு நினைக்கிற மாதிரியான சூழ்நிலை பார்த்திங்கன்னா நிறைய இப்போ பிரச்சனைகள் வரும்போது தெரியுது அது தேவையில்லாத ஒன்று அங்கே போடுறவங்க நம்மளை மாதிரி நடுநிலையாளர்களாக போட்டாக்க அது சிறப்பாக இருக்கும் அவ்வளோதான் நான் முதல்ல வந்து ஃபஸ்ட்டு டைம் நான் இதே மாதிரி சென்சாரில் இருந்தபோது போர்டு மெம்பராக இருந்தபோது நான் தான் இங்கே தலைமை அப்போது வந்து ஒயிட் ஸ்வேன்னு ஒரு படம் அந்த படம் எப்படின்னா மதுரா இல்லையா நார்த் இந்தியாவில் மதுராவில் வந்து அங்கே க விதவைகளான இளம் பெண்கள் வந்து அந்த பிருந்தாவனில் போய் சேர்ந்துருவாங்க இனிமேல் கிருஷ்ணர் தான் நமக்கு எல்லாம் தெய்வம் அப்படின்னு சொல்லி அங்கே ஒரு பொண்ணுக்கு காதல் வந்துடும் அந்த பொண்ணு அதை அந்த பிருந்தாவனை விட்டு வெள்ளையில் போய் எப்படி அவனை கல்யாணம் பண்ணிக்கிறாங்கிற கதை அதை அப்ஜெக்ட் பண்ணிட்டாங்க இது ஒரு நடந்த கதைன்னு சொன்னாங்க பிருந்தாவனத்தில் இது மாதிரி நடக்கவே கூடாது இது நடந்ததே தப்பு இது இது மாதிரி நடந்திருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த படத்தை ஸ்டாப் பண்ணிட்டாங்க பேன் பண்ணிட்டாங்க திருப்பி நான் பார்த்தேன் நான் பார்த்த உடனே அந்த படத்தில் என்ன அப்ஜெக்ட் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தேன் பிருந்தாவனத்தில் இது நடக்கக்கூடாது அந்த ஃபஸ்ட்டு ஷாட் வந்து ஒரு ட்ரெயின் வந்து நிற்கும் அதில் வந்து பிருந்தாவன் அங்கே காட்டுவாங்க அந்த மூணடி ஷாட்டு மட்டும் எடுக்க சொல்லிட்டு அந்த படத்துக்கு யூஸ் அட்டி எடுத்து கொடுத்தேன் அது ஒரு காதல் கதை இப்போ ஏன் விடோவான ஒரு பொண்ணு லவ் பண்ணக்கூடாதா பொண்டாட்டி போயிட்டால் புருஷன் உடனே மாப்பிளியாயிடலாம் ஆனால் அந்த பு புருஷன் போயிட்டால் பொண்டாட்டி லைஃப் முழுக்க விடோவாக இருக்கணுங்கிறது எனக்கு அதெல்லாம் அக்செப்டன்ஸ் கிடையாது தவறும் நம்ம சட்டமும் அது மாதிரி சொல்லவே இல்லாத போது அது பண்ணி கொடு அது அப்போ பண்ணினேன் அது மாதிரி நான் நான் இங்கே பொறுப்பில் இருந்தபோது சுமார் பதினாறு அல்லது பதினேழு படங்கள் தடை செய்யப்பட்ட படங்களுக்கு யூ சர்டிஃபிகேட்டு யூஏ சர்டிஃபிகேட் கொடுத்து பண்ணினேன் எதற்கு சொல்கிறேன்னா சென்சார் பண்ணும்போது ஒரு நீதிபதி எப்படி இருக்காரோ அந்த மாதிரி இருந்து பார்க்கணும் அதை விட்டுட்டு இருந்தால் பாவம் படம் எடுத்த தயாரிப்பாளர்களுக்கு தான் பிரச்சனை அவங்க படத்தையும் எடுத்து இவங்கக்கிட்ட கொண்டு நின்னு ஐயா அப்படின்னு சொல்லி அவங்க படம் பார்க்குறவங்களுக்கு ட்ரிங்க்கு க இடநீர் பிரியாணி எல்லாம் வாங்கி கொடுத்து கடைசியில் அவங்க சொல்கிறது கேட்டு ஐயா அப்படின்னா அது அயோக்கியத்தனமான ஒரு விஷயமாக தான் பார்க்க அன்றைக்கி சென்சாரில் கூட நான் சொன்னேன் சினிமா வந்து படம் எடுக்கலன்னா இங்கே இருக்கிற யாருக்கும் வேலை கிடையாது அதை முதல்ல தெரிஞ்சுக்க சினிமாவே எடுக்கலைன்னா சென்சாருக்கு என்ன வேலை சென்சார் நம்ம கத்திரிக்கோள் நம்மக்கிட்டிருக்குன்னா எப்படி வேணால் வெட்டி விட்டுற முடியுமா விட்டக்கூடாது அதில் நிறையா விவரம் தெரியாதவங்களாம் போடுறாங்க சார் ஹீரோ ஹெல்மெட் போட்டுக்கலன்றான் அதபடி அவன் ஹெல்மெட் போட்டுக்காத போய் தான் அடி அடிபட்டு தலையில் அடிபட்டு ஹாஸ்பிட்டல் இருக்கான்னு கதை வருது அவன் ஹெல்மெட் போட்டுனா அந்த கதையை எப்படி எடுப்பாங்க டாக்குமெண்ட்ரி வேற சினிமாவை அதை முதல்ல சென்சார் போர்டில் இருக்கிறவங்க புரிஞ்சுக்கணும் சென்சார் போர்டு என்பது டெல்லியில் ஆளும் கட்சியுடைய உறுப்பினர்கள் மட்டுமே அங்கத்தினர்கள் மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிற வரைக்கும் சென்சார் போர்டு என்பது நியாயமாக செயல்பட வாய்ப்பே கிடையாது இதுதான் இங்க மட்டும்தான்ட் இதான் விஷயம் புரிஞ்சுதான் நான் சொல்றது புரிஞ்சது அடிப்படையாகவே இதே பாகுபலியில் கூட கழுத்தை வெட்டி கழுத்தை அப்படி அப்படி குதிச்சு குதிச்சு குவிச்சு போகும் அந்த பாகுபலி சென்சார் முடிஞ்சு சென்சார் அதிகாரி பாலு பாகுபலியோடைய இயக்குனர் காரில் போகிறார் கிளம்பி எப்படி போக முடியும் ஒரு குற்றவாளிக்கு தண்டனை கொடுத்துட்டு ஜட்ஜியை நான் இருப்பா என்னை கொண்டு விட்டுருப்பேன் மந்தவழியில் அப்படின்னு ட்ராப் பண்ண அந்த மாதிரி தான் நடக்குது விளையாடுறா சார் ஒரு இடத்துல ஊழல் வந்தால் அது பணமாக இருக்கலாம் பொருளாக இருக்கலாம் ஜந்துக்களாக இருக்கலாம் என்ன வேணால் இருக்கலாம் ஆனால் ஊழல் அது தவறு என்ன சொல்ல சொல்லுங்கள் யார்கிட்டையான ஒரு கைசா காசு வா கொம்பன் படம் வந்தது நான் முப்பது லட்சரூவா கேட்டேன் ஐம்பது லட்ச ரூபா கேட்டேன்னு யானைவேல்ராஜே சொன்னார் நான் கேட்டேன்னு தானே சொன்னார் வாங்கினேன்னு சொல்ல முடியல அவரால் வாங்கினேன்னா ப்ரூவ் பண்ணும்ல நான் மயிலாப்பூர் எம்எல்ஏ போது என் மேலே இருந்த பெரிய குற்றச்சாட்டு எஸ்வி சேகர் அந்த பக்கோடா கடையில் டெய்லி பத்து ரூபாய்க்கு பக்கோடா ஃப்ரீயாக வாங்கிட்டு போகிறாரு அது எம்எல்ஏ பதவியே கேவலப்படுத்துற மாதிரி அவங்க அவங்க கோடி கணக்கில் அடிக்க போது பத்து ரூபாய்க்கு பக்கோடா வாங்குறேன்னா அது மாதிரி நம்ம மேலே சரியாக குற்றம் சுமத்த முடியலைங்கும்போது இந்த மாதிரி பண்ணுறாங்க அது என்னன்னா பிரபலமான ஒரு படம் என்ன இப்போ ரஜினி படமே எடுத்துக்காங்களே முன்னாடி குழந்தைங்களோட பார்க்கக்கூடிய மாதிரியாக இருக்குது இன்றைக்கி ரஜினி படம் இல்லை அதை ரஜினியை நம்ம குற்றம் சொல்ல முடியாது ஏன்னா அவருக்கு இந்த படத்துக்கும் யூ சர்டிவிகேட் தான் கொடுக்குறாங்க யூஏ தான் கொடுக்க ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துட்டா என்ன பிரச்சனை டெலிவிஷனில் வராது யுஏ யூ இதெல்லாம் கொடுத்துட்டா பிரச்சனை கிடையாது ஸோ தயாரிப்பாளர் கோடிக்கணக்கில் படம் போட்டு எடுக்கிறாங்க எடுக்கும்போது சென்சார் ரூல்ஸை பார்த்துட்டு இருக்கலாம் சென்சார் ரூல்ஸில் இப்போ கூட போட்டிருக்கு எந்த ஜாதியையோ எந்த மதத்தையோ எந்த சிறு குழுவையோ அவமதிக்கும்படியான காட்சிகள் வைக்கப்படக்கூடாதுன்னு போட்டு இப்போ இந்த பேட் கேர்ள்னு ஒரு படம் வருது எதுக்கு ஒரு கம்யூனிட்டி வச்சு சொல்லணும் படிக்கிற பொண்ணு இந்த மாதிரி வயசில் கெட்டு போயிட்டான்னு சொல்லாமல் இந்த ஜாதி பொண்ணு கெட்டு போயிட்டான்னு சொல்கிறது அயோக்கியத்தனம்

அந்த எட்டு கொலை பண்ணான்னு ஏற்கா ஓ ஒரு எட்டு கொலை பண்ண அவன் பேர் ச பேர் என் பேருக்காக கேட்குறான் ஜெயராஜா ஒரு அவன் என்ன சொன்னான் இல்லை இல்லை எட்டு கொலை பண்ண எட்டு கொலை பண்ணவன் ஒரு கொலை பண்ணான் ஒரு ஆட்டோ ஆட்டோ சங்கரா ஆட்டோ சங்கர் இருக்காரு பதிமூணா சரி நான் அதுக்கு ரெண்டு நாள் அப்புறம் பேப்பர் படிக்கல அது பதிமூணு கொலை பண்ணார் வச்சுக்கோங்க அந்த பதிமூணு பண்ணவர் என்ன சொல்கிறாரு நான் இது மாதிரி ஒரு படத்தை பார்த்து பண்ணினேன் அப்படிங்கிற அதுக்கப்புறம் வந்த படம் என்ன சொல்கிறாங்க நான் ஆட்டோ சங்கரை வச்சு நாங்கள் இந்த படம் பண்ணுறோம் அப்படிங்கிறாங்க பத்து கோடி பேரில் ஒரு பதிமூணு கொலை பண்ணது ஒரே ஒரு ஆட்டோ சங்கர் தான் ஆனால் அதுக்கு பிறகு அதை திருப்பி படமாக எடுக்கும்போது அதை பார்த்து பத்து ஆட்டோ சங்கர் வரதுக்கு உருவாக வாய்ப்பு இருக்குது நடிகர் வந்து நான் ஸ்டைலாக சிகரெட் மூக்கு வழியாக காது வழியாக போக வருதுன்னா அதை பணம் வாங்கிட்டு குடிக்கிறாங்க அதில் புகை வரதா அது சிகரெட்டாக இல்லையா அது வந்து டிஏயில் பண்ணுறாங்களா இல்லையாங்கிறது கூட தெரியாது ஆனால் அந்த ஸ்டைலை பார்த்து நிஜமாகவே சிகரெட் குடிச்சு எத்தனை பேர் கேன்சர் வருது நான் எனக்கு இன்றைக்கி எழுபத்தஞ்சி ஆகுது நானும் ரஜினிகாந்தும் பதினாலு நாள் தான் வித்தியாசம் நான் இது வரைக்கும் ஒரு ட்ராப் லிக்கர் சாப்பிட்டது கிடையாது சிகரெட் குடித்தது கிடையாது ஏனென்றால் அது மாதிரி காட்சி வரும்போது கூட முதல் ரெண்டு மூணு படத்தில் பண்ணியிருக்கேன் அதுக்கப்புறம் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டேன் ஏனென்றால் நான் பண்ணுறதை பார்த்து ஒருத்தன் கெட்டுப்படுது ஏன்னா சினிமா வந்து நம்மளை விட ஒரு பத்து மடங்கு இருபது மடங்கு பெருசு நம்மளை விட பெருசாக இருந்தாலே ஒரு பிரம்மாண்டம் ஒரு டெலிவிஷனை பார்த்து கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப குறைச்சி ஏன்னா அது நம்மளோட சின்னது அப்படி ஒதுக்கிடுவாங்க டெலிவிஷனில் நடிக்கிற நடிகர் நடிகை பேர் யாருக்குமே தெரிய வாய்ப்பு இல்லை அந்த தொடப்பத்தை வச்சுன்னு வருவாங்களே எவ்வளோம்மா அப்படின்னு தான் சொல்லுவாங்க எப்போவுமே அது அப்படி தான் அவங்க சொல்லுவாங்க கேரக்டரைசேஷன் வச்சு சினிமாவில் தான் எம்ஜிஆர் வந்தாரா நம்பியார் வந்தாரா அசோகன் வந்தாரா அப்படி தான் பேரை வச்சு ஆர்டிஸ்ட் பேர் சொல்கிறாங்க அப்படிப்பட்ட பிரம்மாண்டமான திரையில் நம்ம சமூகத்தில் நடந்த ஏதோ நூறு வருஷம் முன்னாடி நடந்த கதை அன்றைக்கி என்ன நசுக்கிட்டாங்க பிதிக்கிட்டாங்க அமுகிட்டாங்கிறதெல்லாம் இப்போ காமிச்சா என்ன பிரயோஜனம் இன்றைக்கி சமுதாயத்தில் இருக்கக்கூடிய அத்தனை ஹவுசிங் போர்டு வீடுகளுமே சமத்துவபுரம் தான் என்றைக்காவது செட்டியார் சமத்துவபுரம் முதலியார் சமத்துவபுரம் ஹவுசிங் போர்டு கட்டிட்டு இருக்காங்களா இல்லை எல்லோரும் ஒன்றமாக தானே வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் இப்போ ஒன்றா வாழ ஒரு சினிமா தேட்டருக்குள்ளே இந்த தான் வரணும்னு இல்லாமல் யார் வேணால் டிக்கெட் வாங்கிட்டு வரலாம் இருக்கக்கூடிய இடத்துல ஏன் ஒரு குறிப்பிட்ட ஜாதியை பற்றியோ குறிப்பிட்ட மதத்தை பற்றியோ எதிர்த்து பேசுகிறதோ தவறுதலாக பேசுகிறதோ சரியான முறையல்ல இது பாதிக்கும் சமுதாயத்தை பாதிக்கும் இல்லை இல்லை அதெல்லாம் யார் சொன்னது சொன்னால் நாங்கள் சொல்லணும் சொல்கிறவன் புறம்புக்கு வெளியில் சம்மந்தமே இல்லாத ஆயிரம் பேசலாம் சொல்லணும்னா அத்தாரிட்டேட்டிவாக சொல்லணும் நான் தான் இங்கே லீட் பண்ணேன் இந்த டீமை இதுக்கு முன்னாடி இருந்த அந்த இப்போ சென்சார் ஆஃபீஸர் அந்த மூணு பேர் பார்த்துருக்கலாம் அதில் என்ன நான் சென்சார் போர்டில் உனக்கு படம் பார்க்குறதுக்கு ஒரு அனுமதி ஒரு ஒரு மெம்பராக மாற்றி கொடுத்துட்டா இப்போ மாதம் ஆய ஒரு படம் பார்த்தா ஆயிரத்தி ஐநூறுரூவா கிடைக்கிது அப்போ அந்த அதிகாரியை எதிர்த்து பேசாம இருந்தால் நீ மாதம் பத்து படம் பார்க்கறதுக்கு வாய்ப்பு இல்லை திருநெல்வேலி கன்னியாகுமரியில் இருக்கிறவங்கெல்லாம் கூட உறுப்பினராக்கி வச்சுருக்காங்க பிஜேபியில் ஆனால் கார்த்தால் பத்து மணிக்கு படம்னா எட்டு மணிக்கு தான் சொல்லுவாங்க அப்போ எட்டு மணிக்கு ஃபோன் பண்ணி அவனால் தனி ஃப்ளைட் எடுத்துகிட்டு வருவார் பத்து மணிக்கு எதுக்கு போடுறாங்க அவன் அந்த கார்டை வச்சுக்கிட்டு அங்கே இருக்கிற தேட்டரில் போய் நான் சென்சார் போர்டு அப்படின்ட்டு ஓசியில் படம் பார்க்கும் இப்படி சின்ன சின்ன ஒரு அல்ப சந்தோஷங்களுக்காக ஒரு கார்டை வாங்கி வச்சுக்கிட்டா அந்த துறை எப்படி நியாயமாக நடக்கும் சென்சார் போர்டு என்றால் அதில் குடும்ப தலைவி இருக்கணும் வேலைக்கு போகிற பெண்மணி இருக்கணும் முதிர்ந்து வயதான வயதான ரெப்ரெசன்டேஷன் இருக்கணும் ஒவ்வொரு ஜாதிக்கும் மதத்துக்கும் உண்டானவர்கள் இருக்கணும் எல்லாமே இருக்கணும் ஒரு டாக்டர் இருக்கணும் வக்கீல் இருக்கணும் எல்லாம் இருக்கணும் அப்போது ஒரு சப்ஜெக்ட் வருது ஒரு வக்கீலை பற்றின சப்ஜெக்ட்னால் இந்த வக்கீலை அதில் அங்கே போ படம் பார்க்க வைக்கணும் அதுக்கு தான் நாங்கள் என்ன சொன்னோம் இது வந்து சென்சார் அதிகாரி யாரை கூப்பிடலாங்கிற அதிகாரம் இருக்கிற ஒரு தான் ஊழல் நடக்குது அதுக்கு பதிலாக இதை கம்ப்யூட்டர் யூஸ் பண்ணுங்கள் கம்ப்யூட்டர் தேர்ந்தெடுக்கட்டும் இன்றைக்கி யார் நாலு பேர் பார்க்குறதுன்னு கம்ப்யூட்டர் தேர்ந்தெடுக்கட்டும் அது இனி வரைக்கும் கொண்டு வர மாட்டேங்கிறாங்க கொண்டு வந்தால் இந்த ஊழலை செய்ய முடியாது ஓகே சார் இதுதான் இந்த படத்தை உண்டான சப்போர்ட் ஒரு நல்ல படம் அவ்வளோதான் ஒரு நல்ல படம் ஒரு விளம்பரத்துக்காகவோ இதை இந்த இதை வச்சு நாளைக்கு இவங்க ஏதோ ஒரு பெரிய கட்சி ஆரம்பிக்க போகிறாங்களோ அதெல்லாம் ஒன்றும் கிடையாது ஒரு நல்ல படம் வெளிவருவதற்கு ரொம்ப தடங்கள்லாம் இருந்துக்கிட்டே இருந்தது இன்றைக்கி ஒரு எக்ஸிகூட்டிவ் ப்ரொடியூசர் வந்து இதை நான் பண்ணுறேன்னு சொல்லி ஒரு நூற்றுக்கும் மேற்பட்ட தியேட்டர்களில் ரிலீஸ் ஆகுது அதுவே ஒரு நல்ல விஷயம் பெரிய படங்கள் தான் ரிலீஸ் ஆகுங்காலத்தில் இப்போ சின்ன சின்ன படங்கள் எட்டு படம் ஒம்பது படம்லாம் நிறையா ரிலீஸ் ஆகுது ஆனால் எல்லா படமும் பார்த்தா ஒரு பேய் படம் வந்து அப்படியே நூறு பேய் படம் பேயே வெறுத்து போய் மனுஷனாக திருப்பி பிறந்துடலாங்கிற அளவுக்கு நாம ஏண்டா பேயாக பிறந்தோம் அப்படிங்கிற ஃபீல் பண்ணுற அளவுக்கு படம் எடுத்துடுறாங்க அது வெறும் வியாபாரத்தை மட்டுமே நோக்கமாக வச்சு எடுக்கிறதுனால தான் வரும் அதில் கொஞ்சம் கொஞ்சம் சின்ன ட்விஸ்ட்டு இது மலையாள படங்கள் தான் இன்றைக்கி எக்ஸ்ட்ரானரி ட்ரீட்மெண்ட் ஒரு கதையாகட்டும் கொண்டு போகும் விதமாகட்டும் இப்போ இல்லை ரொம்ப வருஷமாகவே செலவு எல்லாமே அது எல்லா விஷயங்களும் இது கூட ஆரம்பத்தில் மலையாள படம் டேரெக்டர் தான் டைரக்ட் பண்ணுறதா இருந்து அப்புறம் அவர் உடம்பு செஞ்சலாம்னாலும் இவர் தான் பண்ணி முடித்தார் அந்த படத்தை அதற்காக சொல்கிறேன் அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு துறை என்றால் எல்லோரும் போட்டி போடக்கூடிய அளவுக்கு அந்த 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 இடம் இருக்கணும் இல்லை நீ எடுத்தா கூட உள்ளே வரவே முடியாது நீ எடுத்தா பிரயோஜனமே இல்லை சில பேர் பார்க்குறேன் அன்றைக்கி பத்து தேட்டரில் ரிலீஸ் பண்ணுறாங்க நாற்பது தேட்டரில் தமிழ்நாட்டில் ஒரு படம் ரிலீஸ் ஆச்சுன்னா அது என்னுடைய ட்ராமா ஒரு சாயங்காலம் கலெக்ட் பண்ணுற பணத்தை விட குறைச்சலாக தான் கலெக்ட் பண்ணணும் அப்போ எதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டு படம் எடுக்கணும் எல்லோரும் என்ன நினைக்கிறாங்க ஓ ஓகே ஓடிடி ஊற்றுடலாம் அப்படியே சேனலுக்கு ஊற்றுடலாம் என்ன சன் டிவி கலைஞர் டிவி எல்லாம் ரெடியாக இருக்காங்களே வா வா படம் எடுத்தியா வா வா அவங்களும் என்ன நினைக்கிறாங்க நல்ல படமாக இருந்தால் வாங்கணும் ஏன்னா டிவிலையும் தேட்டரை விட்டு எழுந்து வெளில போயிடுவாங்க டிவியில் டப்பு நமக்கு வேறு சேனல் போயிடுவாங்க மோசமான படத்தை வாங்கி வாங்கி அவங்க என்ன பண்ணுவாங்க ஓடிடி அப்படி நீ படம் ஓ படம் ரிலீஸ் பண்ணு நன்னாக ஓடிச்சுன்னா நான் வாங்கிக்கிறேங்கிற அளவுக்கு வந்துட்டாங்க ஏன்னா அவங்க பெரிய பெரிய படங்களுக்கெல்லாம் ஐநூறு கோடி ஆயிரம் கோடி இன்வெஸ்ட் பண்ணிடுறாங்க விழுந்தாலும் அவங்களுக்கும் பெருசாக தான் விழுது அதனால் இது சினிமா ஒன்று தான் எந்த மனிதனாலையும் இது ஓடும் ஓடாது வெற்றி பெறும்னு கணிக்க முடியாத ஒரு துறை அதனால் ஜாகிரதையாக இருந்து எடுக்கணும் இப்போ முத்தா சீனிவாசன் போன்றவர்கள்லாம் இருந்தபோதெல்லாம் படம் ஃபெயிலியர் ஆனால் கூட நஷ்டம் அடையாத அளவுக்கு இருக்கும் ராமநாராயணன் சொல்லுவார் ஒரு ஏணியில் ரெண்டாவது படியிலேருந்து விழுந்துவிட்டால் திருப்பி ஏந்து நின்றுக்கலாம் ஆனால் ஏணி மேல் படியிலேருந்து விழுந்தேன்னா உனக்கு ஃப்ராக்சர் ஆகிறது முக்கியம் அது கண்டிப்பாக ஆயுதம் ஆகும் அப்படிப்பேன் அது மாதிரி தான் புரிஞ்சுக்கணும் நமக்குள்ளே என்ன பட்ஜெட் இருக்குது நான் வீடை வைக்கிறேன் வாசலை வைக்கிறேன் அதை வைக்கிறேன் இதை வைக்க ஏன் அப்படி எடுக்கணும் உங்களுக்குள்ளே முடிஞ்ச விஷயத்தை வச்சு பண்ணி என்ன பட்ஜெட்டோ அதுக்குள்ளே எடுக்க வேண்டியதுதான்